எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நீச கிரகம் யோகம் செய்யுமா, எப்போது யோகம் செய்யும்? எல்லாரும் என்ன கேட்குறீங்க, இப்போ எனக்கு வந்து ஒரு கிரகம் நீசமாயிருச்சு, அந்த தசா புத்தி வரப்போகுது, அந்த நீச கிரகம்னா அது நன்மையை செய்யாது அப்படின்னு சொல்கிறாங்களே, நீச கிரகம் கெடுதலை தான் செய்யுமா, எப்படி இருந்தால் யோகம் செய்யும்? நான் இப்போ வந்து உங்களுக்கு ஒரு ரெண்டு உதாரண ஜாதகத்தோடு சொல்கிறேன். இப்போ ஒருத்தவங்களுக்கு துலா லக்னம் 2 7க்குரிய செவ்வாய் வந்து அவங்களுக்கு 10ல் போய் கடகத்தில் செவ்வாய் நீசமாக இருந்தது. இப்போ அவங்க நம்ம என்ன சொல்லுவோம், 2ஆம் இடம் குடும்பம், 7ஆம் இடம் வந்து திருமண லைஃப். அப்போ 2ஆம் இடம் குடும்பம் அமையக்கூடாது, நீசமாக போச்சுன்னா. 7ஆம் இடம் திருமணமும் அமையக்கூடாது. ஆனால் இவங்களுக்கு 20 வயசுலேயே திருமணம் ஆயிடுச்சு. இது ஒரு பெண் ஜாதகம் தான். இவங்களுக்கு 20 வயசுலேயே திருமணம் ஆயிடுச்சு. இப்போ இந்த இடத்துல நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, இந்த 7ஆம் இடம் ஒரு கிரகம் நீசமாச்சுன்னா அந்த கிரகத்தினுடைய அந்த வீட்டினுடைய அதிபதி ஆட்சியோ உச்சமாக இருந்தால் அது நீச பங்க ராஜயோகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். உச்சமாக இருந்தாலும் நீச பங்க ராஜயோகம் நம்ம சொல்கிறோம். இந்த இடத்துல இவங்களுக்கு ஏன் வந்து 20 வயசுலேயே திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு அவங்களுக்கு 7ஆம் இடத்தில் எந்த ஒரு தீய கிரகமும் இல்லை. ஆனால் 7க்குரிய செவ்வாய் நீசமானாலும் அந்த நின்ற சந்திரன், அதாவது கடகத்துக்கு சந்திரன் அதிபதிங்களா, அவங்களுக்கு சந்திரன் வந்து ரிஷபத்தில், அவங்க ரிஷப ராசி உச்சமாக இருந்தது. அது 8ல் உச்சமானா கூட இருந்த அதிபதி ஆட்சி உச்சமடைந்தால் நமக்கு நீசபங்க ராஜயோகம்னு சொல்கிறோம். அப்போ அவங்களுக்கு வந்து அந்த ராகு திசையில் திருமணம் நடந்தது. 20 வயசுலேயே அவங்களுக்கு திருமணம் நடந்தது. இந்த ஆக நம்ம ஜாதகத்தில் ஒரு கிரகம் நீசம் ஆயிடுச்சுன்னா உடனே அதை கண்டு நம்ம பயப்படணும் அப்படின்னு அந்த காரத்துவம் வேலை செய்யாது அப்படிங்கிறது வந்து பொய். அது எப்போது வேலை செய்யாது அப்படின்னா, இப்போ வந்து இப்போ அந்த சந்திரன் போய் உங்களுக்கு 6 8ல் மறைஞ்சு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ கண்டிப்பாக அந்த குடும்ப பிரச்சனைகள் இருக்கும், திருமணம் நடக்காது, குடும்பம் அமையிறதுக்கு தாமதமாகும், இதை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் அந்த இருந்த அதிபதி ஆட்சியோ உச்சமாகவோ இருந்தால் கண்டிப்பாக அந்த கிரக தசாபுத்திகள் யோகம் செய்கிறது. இதுக்கு நான் நிறைய உதாரண ஜாதகம் நான் உங்களுக்கு கொடுக்க முடியும். இருந்தாலும் அவ்வளோ ஜாதகத்தையும் கொடுத்தோம்னா இந்த வீடியோனுடைய அளவுகள் பத்தாது. இப்போ இன்னொரு ஜாதகம் நான் சொல்கிறேன். இன்னொருத்தர் வந்து மீன லக்னம், மீன லக்னம். அவருக்கு வந்து எல்லாரும் என்ன சொன்னாங்க, அவருக்கு குரு தசா வந்து 11ல் போய் நீசமாக இருக்கும், மகரத்தில் அவருக்கு குரு. ஆனால் 10ல் 11ல் குரு இருந்தாலும் மகரத்தில் நீசமாக போயிடுச்சு, உங்களுக்கு குரு தசை நல்லா இருக்காது அப்படின்னு நிறையா பேர் சொல்லி நான் அதை கேள்விப்பட்டிருக்கேன். அவரும் என்கிட்ட அந்த விஷயங்களை வந்து பகிர்ந்துக்கிட்டு ஜாதகம் பார்க்க வர்றப்ப நான் சொன்னேன், உங்களுக்கு குரு நீசமாக இருந்தால் கூட அந்த நின்ற அதிபதி மகரத்துக்குரிய சனி அங்கேயே அவர் கூடவே ஆட்சியாக இருக்கார். ஏன்னா அங்கே கூட வந்து அவருக்கு குரு திசை, குருவோட சனியும் சேர்ந்து இருந்தது. ஆக உங்களுக்கு அந்த சனி சேர்ந்து இருக்கிறனாலையும், ரெண்டாவது இன்னொரு விஷயம் கேட்டிங்கன்னா, அவருக்கு சாரம் பார்த்தீங்கன்னா அங்கே திருவோண நட்சத்திரத்தில் குரு இருந்து அந்த திருவோண நட்சத்திரத்துக்கு அதிபதியான சந்திரன், ஏன்னா அவர் ரிஷபராசி, மீன லக்னம் ரிஷபராசி, அந்த சந்திரனும் அவருக்கு உச்சமாக இருந்தது. அந்த குரு திசையில தான் அவர் கோடிக்கணக்கான பணத்தை சம்பாதிச்சார். ஒரு நல்ல அமைப்பில் ஒரு பதவியில் இருந்தார். இது ஏன் அப்படின்னா இதுதான் நீச பங்கம், நீச பங்க ராஜயோகம் அப்படின்னு தான் சொல்கிறோம். ஆக ஒரு நீச கிரகங்கள் வேலை செய்யாது, கெடுதல் பண்ணும் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு தான் முடிவு செய்யணுமே ஒழிய, ஒரே இடத்துல வந்து நீச கிரகம் வேலை செய்யாது அப்படிங்கிற விஷயம் வந்து நம்ம டக்குன்னு பார்த்துட்டு சொன்னோம்னா அது வந்து தவறாக போயிடும். அதனால் அந்த நின்ற அதிபதி எப்படி இருக்காரு, பொதுவாக இது எல்லா தசாபுத்திகளுக்கும் நம்ம பார்க்கறது கொஞ்சம் அவசியம். எல்லா தசாபுத்திகளுக்குமே ஒரு கிரகம் ஒரு இடத்துல நின்று தசையை நடத்துகிறப்ப அதனுடைய அதிபதி எப்படி இருக்காரு, ஆட்சி உச்சம் கேந்திரத்தில் இருக்கா, திரிகோணத்தில் இருக்கா, அதுக்கு தகுந்த மாதிரி சில நன்மைகள் தீமைகள் நடக்கும். அதனால் இதை நீங்கள் நிறையா பேர் கேட்ட விஷயங்கள், நீங்கள் உங்கள் ஜாதகத்தை நீங்களாக பார்த்துட்டு ஒரு கிரகம் நீசமாக போச்சு, இப்போ ரெண்டுக்குரிய நீசமாக போச்சுன்னா காசு கிடைக்காது, குடும்பம் அமையாது அப்படின்னு நீங்களாக வந்து அது முடிவு பண்ண தேவையில்லை. அந்த அமைப்பு எப்படி இருக்குது, நீச பங்க ராஜயோகத்தில் இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு தான் இந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணணும். ஏன்னா இந்த விஷயங்கள் வந்து நிறைய பேர் அந்த ஜாதகத்தை பார்த்துட்டு இந்த பொண்ணுக்கு கல்யாணம் 30, நான் மேலே சொன்ன ஜாதகத்தில் 30 வயசுக்கு மேலே தான் நடக்கும் அப்படின்லாம் சொன்னவங்க இருக்கிறாங்க. ஆனால் அந்த அமைப்பு இருந்தனால அவங்களுக்கு 20 வயசுலேயே திருமணம் நடந்தது. பட்டு இன்னொரு விஷயம் நீங்கள் கேட்கலாம், திருமண வாழ்க்கை நல்லா இருக்குமா? அது வேறு விஷயம். இந்த இடத்துல திருமணம் இளமையில் நடக்குமா நடக்காதா?
ஆக இந்த திருமண விஷயங்களை பற்றி தான் இப்போ அதிகமாக வந்து கேள்விகளும் என்கிட்ட நிறையா கேட்குறீங்க. ஏன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலைகள் நல்லா இல்லை. எல்லாம் நிறையா வந்து ஒரு மாதம், ஒரு வருஷம், 6 மாதத்துலாம் டைவர்ஸ் போய்கிட்டு இருக்கிறதுக்கு காரணமும் இதுதான். அந்த ஏழாம் இடத்து எப்படி இருக்குது, ரெண்டாம் இடம் எப்படி இருக்குது, அதெல்லாம் நம்ம பார்க்கணும். அதை பார்க்காம நம்ம திருமணம் செஞ்சோம்னா கண்டிப்பாக இந்த ப்ராப்ளம், அது ஒரு காலகட்டத்தில் இப்போ பெண்கள் ஈகோ இருக்குது அப்படிங்கிறது காரணம் பொதுவாக சொன்னாலும் இந்த ஜாதகத்திலையும் இந்த அமைப்புகள் நான் அந்த மாதிரி ரிசர்ச் பண்ணி பார்க்குறப்ப அது இருக்குது. ஆறுக்குரியவன் 7ல் இருந்துக்கிறப்ப தசையை நடத்துகிறப்ப போய் கல்யாணத்தை பண்ணுறாங்க, அப்புறம் டைவர்ஸ் ஆகாமல் என்ன ஆகும்? அதனால் உடனே நம்ம அது எல்லாருக்கும் நம்ம பொதுவாக வந்து ஒரு வரியில் நம்ம சொல்லிட முடியாது. அது நம்ம கண்டிப்பாக அவங்கவுங்க ஜாதகத்தை பார்க்கணும். வெறும் நட்சத்திர பொருத்தம் பார்த்துலாம் திருமணம் எப்பவும் செஞ்சிடக்கூடாது, செஞ்சிடாதீங்க. ஏன்னா இப்போவும் அந்த மாதிரி நான் புக்கை பார்த்து தான் கல்யாணம் பண்ணேன் அப்படிங்கிற ஆட்கள் நிறையா இருக்கிறாங்க. அது ஓகே, உங்களுக்கு ஜாதகம் நல்லா இருந்து அந்த நட்சத்திர பொருத்தம் பார்த்து செஞ்சோம்னா கிளிக் ஆனது தான். ஆனால் தவறான ஒரு கெடுதலான தசாபதிகள் 6, 8 காம்பினேஷன் தசாபதிகள் வந்து நம்ம திருமணம் செஞ்சோம்னா கண்டிப்பாக நல்லா இருக்காது. இதை நம்ம பார்த்துட்டு தான் செய்யணும். நீங்கள் இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னாலும், ஜாதகம் பார்க்கணும்னாலும், திருமண பொருத்தம் பார்க்கணும்னாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9865158355. இந்த நம்பருக்கு உங்களுடைய date of birth, time, birth place எல்லாத்தையும் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா நானே உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சி விட்ருவேன். நீங்கள் எந்த நாட்டில் எந்த ஊரில் இருந்தாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். ஜாதகம் எழுதுறனாலும், திருமண பொருத்தம் பார்க்கணும்னாலும், ஜாதகம் பார்க்கணும்னாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய வீடியோக்களை நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கணும்னா யூடியூப்பை SARANI Sarani Facebook SRI ஸ்ரீன்னு சர்ச் பண்ணிங்கன்னா சாரணி ஸ்ரீ அஸ்ட்ராலஜி டிவின்னு வரும். மறக்காமல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மறுபடியும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9865158355. இதுதான் வாட்ஸ்அப் நம்பர், ஃபோன் நம்பர். மறக்காமல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மற்றொரு வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் சந்தேகம்னாலும் ஏதாவது கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.